உனக்கு இல்லாதம்மா தங்கம்.
ஆ காட்டுங்க, ஆ காட்டுங்க. குடிக்கிறா, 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 குடிக்கிறா. நல்லா இருக்கான், நல்லா இருக்கான். ஸ்ரீவாணி நுங்கு தண்ணி குடிக்கிறா. அம்மாவுக்கு வந்து முட்டி வலி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏய், சூப்பராக எடுத்துட்டப்பா.
எங்களுக்கு சாப்பிட முடியாதுல்ல, இதுவும் வெயிட்டா இருக்கும். அதனால சரி இப்படி எடுத்து குடிக்கலாம், அந்த தண்ணியும் குடிக்கலாம் நீங்க, அதனால எடுத்துட்டு இருக்கேன்.
ஸ்ரீவாணி வந்துட்டு இருக்கா.
மாமா. ஹலோ, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? தம்பிங்க வந்து பனங்காய் அறுத்துன்னு வந்து கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு வந்து அந்த பனங்காய் தான் வந்து நாங்கள் வெட்டி சாப்பிட போகிறோம். நிறைய கொடுத்துருக்காங்க, எப்படியோ ஒரு 10 காய் கிட்ட இருக்குது. நல்லா பெருசு பெருசாக இருக்குது. இங்கே பாருங்க, பனங்காய் அறுத்துட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இது நான் கேட்டேன் மாமா கிட்ட, அப்பா இது பனம் அவள் தான். நான் கேட்டேன் மாமாட்டப்பா இது பனம் பழம் பணம் இல்லை, இது பனங்கா.
ஏன்னா வந்து ஏன்னா லலிதா, இது வந்து சின்ன வயசுல வந்து இந்த மாதிரி கேட்டு வாங்கி சாப்பிட்டதே கிடையாது.
எடுக்கக்கூடாதான் அவங்க, எடுக்கக்கூடாதான்.
நாங்க நேரா போ ஐயோ ஏ ஸ்ரீவாணி, ஓய் ஸ்ரீவாணி இங்க பாரு. நேரா போவோம், நானு அப்பா எல்லாருமே போவோம். அப்பா கெடை எடுத்துன்னு போவாரு, அரைப்பாரு, ஒரு மூட்டை ஃபுல்லா காய் எடுத்துன்னு வருவாரு, அப்படியே சாப்பிடுவோம். இப்போ வந்து
ஆ வேணுமாப்பா.
ஓகே. இப்போ வந்து அப்பா கடை வச்சிருக்காரு, என்னாலையும் எங்கேயும் போக முடியல. இப்போல்லாம் வந்து இப்போ காசு கொடுத்து வாங்குற நிலைமையில ஆயிடுச்சு. இப்போ அதனால பசங்க காலைல போனானுங்க, டேய் எனக்கு எத்தனை வாங்கடான்னு, அதனால மறக்காம எடுத்துன்னு வந்து கொடுத்தானுங்க.
அதே வந்து இவ்வளவு பணங்க எடுத்துட்டு வந்து கொடுக்கறதுக்கு குழந்தைங்களுக்கு இவ்வளவு பெரிய மனசு.
அதுவும் தூக்கிட்டு வந்திருக்கானுங்க அங்கிருந்து.
தளவுல இருந்து தூக்கின்னு வந்திருப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா. சரி, அது வச்சிடலாமா?
எடுத்துட்டு வந்தாங்க.
வெட்டிடலாமா?
வெட்டலாம் வாங்க.
ஆ ஸ்ரீவாணி உட்காருங்க, பணங்க சாப்பிடலாம், உட்காருங்க.
அதான் அம்மா வெட்டுறேன், கத்தி எடுமா, கத்தி எடுமா.
ஸ்ரீவாணி அப்படி இரு, அந்த பக்கம் இரு.
இங்க வா, இங்க வா, ஆயா புடிச்சுக்கிறேன் வா.
ஏய் தொடாதன்றா. டேய் டேய் ஸ்ரீவாணிமா, நீ அப்படி போனா தானே தங்கம்.
நான் வெட்டி
அம்மா நீ வெட்டுமா, இல்லைனா மா நீ வெட்டு. ரொம்ப நாளாச்சு அம்மா இதெல்லாம் வெட்டி, இல்லைம்மா? ஆ வந்துச்சு. ஏ, எல்லாம் போயின்னு இருக்கு. ஸ்ரீவாணி பார்த்துட்டு இருக்கா.
கை பார்த்து.
ம், வந்துச்சு. ஏய் சூப்பர்.
சரி போதும், அதை அப்படியே வைங்க.
4 பேருக்கு அப்புறமா வெட்டிக்கலாம்.
வெட்டுமா, வெட்டி ஃபுல்லாக வச்சிடலாம். அம்மாவுக்கு வந்து முட்டி வலி ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
இருமா, அதெல்லாம் எடுத்துறேன்.
இருமா. ஆ, பார்த்து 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 அப்படி பிடிச்சிக்குமா, அப்படி பிடிச்சிக்குமா.
இரு, அம்மா வெட்டிட்டு, அம்மா வெட்டிட்டு. ஆ, உட்காந்துக்கலாம். நீ ஓடி.
நீ ஓடி நானா, நீ ஓடி.
நீ ஓடி.
ஆ, நீ ஓடி.
இதோ இங்க பா, அம்மா உடைக்கிறேன். இங்க பா, இங்க பா, இதோ இதோ இங்க பா, ஸ்ரீ இங்க பா.
ஏய் பா, ஸ்ரீவாணிக்கு பா அதெல்லாம்.
ஐயோ, போய் ஸ்ரீவாணிக்கு முன்றது போயிடுச்சுப்பா.
ஐயோ, எல்லாம் போயிடுச்சுப்பா.
எல்லாம் ஓடுதுப்பா, எல்லாமே எல்லாமே ஓடுதுப்பா. இந்தாப்பா ஸ்ரீவாணி, இந்தாப்பா.
ஸ்ரீவாணிக்கு பா, அதெல்லாம் மறக்காம குத்துருங்கப்பா. இது கூட ஸ்ரீவாணிக்குப்பா.
இது கூட ஸ்ரீவாணிக்குப்பா. என்னப்பா, ஃபுல்லா போயிட்டு ஒத்த.
ஓகே, மொத்தத்தையும் வெட்டியாச்சு. இப்போ அறுத்து சாப்பிட வேண்டியதுதான். என்ன லலி, ஒரு வழியா எல்லாத்தையும் வெட்டிட்டியா?
ஆ, வெட்டியாச்சுப்பா.
ஸ்ரீவாணி வெட்டவே விடல இவ்வளோ நேரம்.
விளக்கேத்த போயிட்டாங்க சாமி.
சரி, கடையில் நுங்கு வாங்கிட்டு வந்தா வந்தவொடனே பிரித்து மேய்ச்சி சாப்பிட்ருவேன். இதை வெட்டி சாப்பிட்றதுல எப்படி இருக்குது இப்போ?
அது ஜாலியா தான்ப்பா இருக்கும், யாரும் இல்லை எனக்கு.
செம்ம இருக்கும் லலிதா, ஏன்னா பார்த்தானே தெரியுது.
இதுல இருக்குதான்னு பார்க்கலாம்.
இருக்கா? இருக்கு. ஏ, நல்ல பணங்க தான் எடுத்து வந்து கொடுத்துருக்காங்க. நீ அப்படியே சாப்பிடு லலி, பணங்க எடுக்காத, நீ அப்படியே சாப்பிடு.
என்னம்மா?
இப்போ லலிதா இது
பண்ணல, அது கைதுனுக்குறான்.
ஸ்ரீவாணி சும்மாவே அழுகுறாங்க இப்போல்லாம். அவங்க அம்மா வேணும் அம்மா வேணும்ன்றா எப்போ பார்த்தாலும். இது சூப்பராகும், நல்லா இருக்குல்ல?
சூப்பரா இருக்குதுப்பா, இனிப்பா. சின்னதா தான் இருக்கு, ஆனா அவ்வளவு இனிப்பா இருக்குப்பா.
ஆடு சாடு. இது பேர் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? ஒத்த கண்ணுன்னுவாங்க. ஏ, அந்த ஒத்த கண்ணு குத்துருன்னுவாங்க பனங்காய் சாப்பிடும் போதெல்லாம்.
ஏன்?
ஆமா, ஒரே இது இருக்குதுல்ல, அதனால ஒரு ஒரு சில பனங்கால வந்து 4 கண்ணு இருக்கும் லலிதா. சூப்பரா இருக்கும், அது கூட டேஸ்டா இருக்கும். 4 கண்ணு இருக்குது கூட. என்னடா டிங்கோ, என்ன அவன் டிங்குங்க வந்து இப்போ வெளியே விடுறதுக்காக கத்திட்டு இருக்கானுங்க. வெளியே விட்டு ஆஹா, அது இருக்காது, அவள்தான் லலி, அது இருக்காது லலி.
இதுல இருக்காதாப்பா?
ஏய், எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு தெரியாதா? அதெல்லாம் இருக்காது. நாங்கெல்லாம் எத்தினி பனங்காய் சாப்பிட்ருக்கோம்.
இல்லப்பா.
ஸ்ரீவாணி. ஆ, எடுத்து ஒன்று சாப்பிட்ருக்கா, நல்லா இருக்கான்.
ஒத்த கண்ணு.
ஒத்த கண்ணு.
ஆ, ஸ்ரீவாணி குடு, ரெட்டை கண்ணு குடு.
ஆ, ஸ்ரீவாணிக்கு ரெட்டை கண்ணு.
ஆமா.
ஆ, உக்காரு உக்காரு, நுங்கு சாப்பிடலாம், உக்காரு. ஸ்ரீவாணி, நம்ம நுங்கு சாப்பிடலாமா? ஓகே, இப்போ இது ஸ்ரீவாணிக்கா? ஹரி, ஏன் அறியும் போதெல்லாம் பார்க்குற ஆச்சரியமா?
இல்லப்பா, அது போயிடுமேன்னு பாக்குறேன் தண்ணி.
தண்ணி எல்லாம் போகாதாட்டம். ஹரி நான் ஹரி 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 ஹரி.
கடையில வாங்கி சாப்பிட்டு வேற இல்ல நம்ம. இந்த மாதிரி வீட்டுல சாப்பிட்டு அது வேற.
ஹரி, டக்கு டக்குன்னு ஹரி. ஏய் ஹரிப்பா, அப்படி அரிக்க கூடாதுப்பா, நேரா தான்ப்பா அரியணும்.
பாப்பாக்கு எடுத்து கொடுக்கறதுக்குப்பா.
நீ அரி, இது வானா விடு, நீ தண்ணி மட்டும் எடுத்து கொடு. நீ அரி, ஒன்றாவது நேராவே அரி. ஆ, பரவாயில்ல அரி, எவ்வளோக்கு ஆழமா அரி அரி. ஸ்ரீவாணி, கோசாச்சிட்டாங்களா?
இந்த பட்டு இந்த.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்ரீவாணிக்கு நுங்கு. அந்த தண்ணி கொடு, தண்ணி கொடு, தண்ணி கீழே ஊத்திட்டு.
நானே இப்பதான் ஃபர்ஸ்ட் சாப்பிடுறேன்பா.
ஸ்ரீவாணி, ஸ்ரீவாணிக்கு நுங்கு தண்ணி. ஸ்ரீவாணி குடிங்கம்மா. ஆ ஆ.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கான்.
நல்லா இருக்கா? இரு. வேணுமா?
ஆ, வேணுமா வேணுமா.
உனக்கு இல்லாதம்மா தங்கம்.
ஆ காட்டுங்க, ஆ காட்டுங்க. குடிக்கிறா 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 குடிக்கிறா. நல்லா இருக்கான், நல்லா இருக்கான். ஸ்ரீவாணி நுங்கு தண்ணி குடிக்கிறா.
நல்லா இருக்கா தங்கம்? அம்மா இன்னும் நடக்குதா தங்கம் உனக்கு?
நல்லா இருக்கு. ரொம்ப நல்லதுங்க. உங்க குழந்தைங்களுக்கு கிடைச்சா இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற நுங்கு வாங்கி கொடுங்க, சூப்பராக இருக்கும்.
ஐயோ, அழகா சாப்பிடுறப்பா பாப்பா.
வேணுமா வேணுமா வேணுமா.
இருங்கடி சாமி, இருங்கடி. இந்தாங்கடி, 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 இந்தாங்கடி. நீங்க சாப்பிட்டாலே அப்பா சாப்பிட்ட மாதிரி அம்மா சாப்பிட்ட மாதிரி.
அழகு குட்டி ஸ்ரீவாணிமா. சரி ஓகே, வேற வெட்டு வேற வெட்டு. சரி சொன்ன லலிதா, சரி சரின்னு எல்லாருக்கும் வெட்டி வெட்டி குத்துரு.
ஸ்ரீவாணி அம்மா நல்லா இருக்கா தங்கம்?
செம்ம இனிப்பாகுதுப்பா.
இனிப்பா இருக்கா? சூப்பர்.
ரொம்ப இனிப்பாகுது.
தங்க பொண்ணு.
ஆ அம்மா அப்படியே உட்காரு, சாப்பிடுவேன் எப்படி இருக்குன்ட்டு.
நானா நுங்கு சாப்பிட்டீங்களா?
தண்ணி குடிச்சாமா நுங்கு தண்ணி? கேளா ஸ்ரீவாணி ஆமா ஒண்ணு பாரு.
நல்லா இருக்குதா ஸ்ரீவாணி? நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கா?
ம், நல்லா இருக்கா. நுங்கு தண்ணி குடிச்சா ஸ்ரீவாணி.
ஆமாவா?
ஆ உக்காரு உக்காரு, சாப்பிடு உக்காரு. சரி அந்த சேர் போட்டு அப்படியே உக்காந்துக்கோ.
முட்டி வலிக்குது நைனா ரொம்ப.
அம்மாக்கு முட்டி வலி வந்துச்சு, அதனால வந்து உட்கார முடியல.
உட்காந்துட்டு ஏந்துக்கிறது கஷ்டமா இருக்குது.
ம் சரி உட்காரு.
இப்ப அவ போறா.
ஆ, வருவா வருவா, நீ உக்காரு நீ உக்காரு நீ உக்காரு, அவ வருவா, நீ உக்காரு.
போதுமா நானா?
அரப்பா அந்த கண்ணு வெளியே தெரியணும்.
ஆமா.
அந்த கண்ணு ஃபுல்லா வெளியே பா அரப்பா, ஃபுல்லா அரப்பா.
அப்படியே அறுத்து
வந்துச்சுப்பா, அது தண்ணி வெளியே.
இல்ல இல்ல வராது, நீ அற ஒன்னாவது அற, இன்னும் கூட அற ஒன்னாவது. ஆ ஃபுல்லா இப்போ சேட்டை பண்றாங்க. நடக்கிறன்னோடனே சேட்டைக்கார பொண்ணாயிடுச்சு இப்போ. உன்னும் அற உன்னும் அற உன்னும் அற.
இன்னும் அர்த்தா லுங்கு போயினே இருக்குப்பா. நோண்டி சாப்பிடணும் அது பேர்.
அப்படியா? சரி ஓகேம்மா, எப்படி இருக்குன்னு வாங்கி சாப்பிட்டு பாருங்கம்மா. ஆ ஸ்ரீவாணி பார்க்குறா. எப்படிம்மா இருக்க?
சூப்பரா இருக்குது நைனா, அந்த வெயிலுக்கு நல்லா இருக்குது நைனா.
இந்த வெயிலுக்கு நல்லா இருக்கான்.
ரொம்ப thanks Lalitha வெட்டி கொடுத்ததுக்கு.
என்னடி தங்கம்? ம் சரி.
அம்மா சாப்பிட்டுட்டாங்க.
ஸ்பூனு கூட.
இல்ல குத்துட்டேன் தண்ணி.
தண்ணி
ஆ கொடுத்துட்டாமா, நுங்கு தண்ணி குடிச்சா ஸ்ரீவாணி. நீ உக்காந்து சாப்பிடு, நீ அப்படியே உட்காரு, கீழே உட்காந்து சாப்பிடு.
குச்சியா நுங்கு தண்ணி? நுங்கு தண்ணி குச்சியா? நல்லா இருக்கா? எவ்வளவு எத்தனை வருவார் அப்பா, சாப்பிடவே முடியாது.
ஆமா நிறைய எடுத்துட்டு வருவாரு அப்பா, மூட்டை மூட்டையா எடுத்துட்டு வருவாரு அறுத்து.
கீழே உட்காரு, கீழே உட்காரு. இந்த அது சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா வந்து நுங்கு கட் பண்ணவே விட மாட்டாங்க. நீங்களே பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி தான் சேட்டை பண்ண ரொம்ப ரகலை பண்ணிருக்காங்க. ஏதோ அவங்க தூங்குற டைம்ல வந்து ஒரு ஒரு வேலையாயிடுது. அப்படி இல்லையாச்சு அம்மா கிட்ட கொடுத்து கோயிலாண்ட அமைச்சிட்டு அம்மா கோயிலாண்ட வச்சுருக்காங்க. அதுக்குள்ள எதனாச்சும் வேலை ஆகும். ரொம்ப அமக்கலம் பண்றாங்க. என்ன சொல்றது, நடக்க ஆரம்பிச்சுட்டாங்க, வெளியே வெளியே ஓடிடுறாங்க, கட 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 கடன்னு ஓடிடுறாங்க நடந்து. ரொம்ப சேட்டைக்கார பயப்படியாகிறாங்க. இப்ப கூட பாருங்க, குங்குமப்பூ டப்பா எடுத்து வச்சு என்ன பண்ணிருக்காங்க பாருங்க. அம்மா அம்மா ஊருக்கு போயிட்டா எப்படி அழுவ? எப்படி அழுவாங்க காட்டுங்க, அழுது காட்டுங்க.
எங்க அம்மா ஸ்ரீவாணி இங்க பாரு, அம்மா ஊருக்கு போயிட்டா எப்படி அழுவீங்க?
இங்க பாருங்க. சரி இங்க அங்க பாத்து அழுவணும், அங்க பாத்து அழுவணும்.
எப்படி அழுவீங்க? ஐயோ
அப்படி அழுவீங்களா தங்க?
சரி சரி, அம்மா ஊருக்கு போகலன்னா ஸ்ரீவாணி பாப்பா கூடயே இருக்கிறேன்னா. ஆ ஆ, சரி, அம்மா கொஞ்சம் கொடுங்க நீங்க.
ஐயோ.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்பா வந்து ஒன்று தான் இப்போ நுங்கு நான் வெட்டி சாப்பிட்ணும். எங்களுக்கு வந்து இந்த வெயில் டைம்ல வந்து இந்த மாதிரி பனங்காய் கிடச்சதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் சாப்பிட்றப்ப இன்னும் டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. அப்பா வந்து வேலைக்கு போகிறாங்க, மாமாவாலையும் எடுக்க முடியாது, உங்களுக்கே ஆல்ரெடி தெரியும். நாங்கள் வந்து காசு கொடுத்து தான் வாங்கி சாப்பிட்டு இருக்கோம். காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்டு இந்த மாதிரி பனங்காய் எடுத்துட்டு வந்து அதில் சாப்பிட்றது அது எவ்வளோ டேஸ்ட்னு நிறைய பேர் சாப்பிட்றவங்களுக்கு தான் தெரியும். கடையிலயும் வந்து இதே மாதிரி கொடுக்குறாங்க. இருந்தாலும் நம்மளுக்கு பிடிச்சி ஒருத்தவங்க எடுத்துட்டு வந்து கொடுத்து சாப்பிட்றப்ப அது நம்மளே வீட்டில் கட் பண்ணி சாப்பிட்றப்ப அது வேற லெவலு. இந்த வெயில் டைம்ல வந்து பனங்காய் யாராருக்கு கிடைக்குதோ அவங்களாம் வந்து மிஸ் பண்ணாத இதை சாப்பிடுங்க. இதுல வந்து நிறைய ரெசிபிலாம் செய்வீங்க. அதே மாதிரி எனக்கு சொல்லுங்க, இதுல நிறைய ரெசிபிலாம் நான் செய்றீங்கன்னு வந்து மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் போட்டுருங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இதை வந்து எடுத்து வச்சுட்டு அப்பா வந்தோடனே தான் எங்களுக்கு கட் பண்ணி கொடுக்க போறாரு, நாங்கள் சாப்பிடுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டக்குன்னு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனலை பாக்குறீங்க. அப்பதான் நாங்க மறுபடியும் மறுபடியும் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வரும். எல்லாம் நிறைய பேர் சப்ஸ்கிரைபர் வந்து வந்து ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, மெசேஜ் பண்றீங்க, வீடியோ போட மாட்டீங்க. இல்லை, நாங்கள் தினைக்கும் வீடியோ போட்டுட்டு தான் இருக்கீங்க, பாருங்க. நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரலன்னா வந்து என்ன சொல்றது, நீங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்க, அதுக்கேற்ற மாதிரி மாமா உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வெயில் டைம்ல பனங்காய் யார் யாருக்கு கிடைக்குதோ அவங்க மிஸ் பண்ணாத சாப்பிடுங்க, விதவிதமா செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் பாய் சொல்லுங்கம்மா.
ஆ, பாய் சொல்றேங்க. பாய் அம்மா, நீ சொல்லு. பாய் பாய்.
1 hour later.
ஏ லலி, நான் நுங்கு எடுத்துட்ட. ஏ, சூப்பராக எடுத்துட்ட லலி நுங்கு. அவங்கெல்லாம் எடுக்கிறது விட கடையிலலாம் நுங்கு எடுக்கிறது, ஆனால் நீ எடுக்கிறது செம்மையா இருக்கு. பாருங்க, எனக்காக லலிதா பாருங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு பக்கத்துலலாம் சைட்லலாம் அறுத்து அந்த நுங்கு அப்படியே எடுக்கிறாங்க. என்னால் வந்து அது பிடிச்சின்னு சாப்பிட முடியாது, அதனால் வந்து எனக்காக அதை அறுத்து எடுக்கிறான். கை வலிக்க போகுது லலிதா.
நீங்க சாப்பிட்றீங்கல்ல?
இது செம்மையாக இருக்குதா.
எப்படி கத்துக்கின?
நான் எங்கப்பா கத்துக்கினேன்? நான் எங்க கத்துக்கினேன்? எடுக்க முடியுதான்னு பார்த்து எடுக்கிறேன்.
ஏய், சூப்பரா எடுத்துட்டப்பா.
உங்களுக்கு சாப்பிட முடியாதுல்ல, ரொம்ப ஒயிட்டா இருக்கும். அதனால சரி இப்படி எடுத்து குடிக்கலாம், அந்த தண்ணியும் குடிக்கலாம் நீங்க, அதனால எடுத்துட்டு இருக்கேன்.
கை வலிக்க போகுது லலி, பார்த்து.
அவ்வளோதான்பா.
எடுத்துட்டியா? ஸ்ரீவாணி வந்துட்டு இருக்கா.
மாமாக்கு.
ஐயோ, உயிந்தே பாருங்க, கஷ்டப்பட்டு அது வெட்டி எடுத்துட்டு இருக்கா. மா, அங்க பாருமா, எனக்காக எப்படி பண்ணிட்டா பாருமா.
தருவாவா?
ஸ்ரீவாணி, என்ன என்ன இங்க பாரு, ஏ, பார்த்து பார்த்து பார்த்து. இங்க பாரு, இங்க பாரு, அம்மா எனக்காக பாரு எப்படி பண்ணியிருக்காங்க பாரு. ஸ்ரீவாணி கொஞ்சம் கொடுப்பா அதில். அம்மாக்கு ஒன்று கொடு, அப்படியே கொடு.
ஆஹா, எனக்கு வேணாம்.
லலிதா வந்து நுங்கு அப்படியே பிரித்து அப்படியே எனக்கு கொடுத்துட்டா. எப்படி இருக்குது? செம்மையாக இருக்குது. என் கடையில் கூட இந்த மாதிரி எடுத்து கொடுக்க மாட்டாங்க. அப்படியே தண்ணியும் அப்படியே இருக்குது. இந்த தண்ணியும் அப்படியே குடித்தா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. லலிதா பண்ண நுங்கு அப்படியே எடுத்துட்டா, முழுசு முழுசாக அப்படியே இருக்குது.